Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 11/9/2023 17/9/2023 வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் இன்றைய கோல்சார நிலைமை என்ன இந்த வார்த்தைன்னு பார்ப்போம். அதற்கு பிறகு விசேஷ நாட்களை பார்ப்போம். பிறகு சந்திராஷ்டம ராசிகள் என்னென்ன இந்த வாரத்தில் வருதுன்றதை பார்க்கலாம். முதல்ல காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் பார்த்தேனால் ராகு பகவானும் குரு பகவான், கடகத்தில் சுக்கிரன் வக்கரகதியில் இருக்கார், சிம்மத்தில் சூரியனும் புதனும் இருக்கா, கன்னியில் செவ்வாய் பகவானும், துலாத்தில் கேது பகவான், மகரத்தில் வக்கரம் பெற்ற சனி பகவானும் இருக்கா. இந்த வாரம் சந்திர பகவான் கடக ராசி பூச நட்சத்திரத்தில் ஆரம்பித்து சித்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் முடிஞ்சு மூணாம் பாதம் போகிறார். ரெண்டாம் பாதம் ராத்திரி 11:15 மணிக்கு போகிறார். 17ஆம் தேதி ராத்திரி 11:15 மணிக்கு. அதற்கு பிறகு துலா ராசிக்கு போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் கடகத்திலிருந்து கன்னி ராசி துலா ராசி வரலும் போகிறார். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள்னு பார்ப்போம். 11ஆம் தேதி திருச்செந்தூரில் முருகப்பெருமானுக்கு பச்சை உடுத்தி உலா வரும் காலம் அது இன்னைக்கு இருக்கும். 11ஆம் தேதி அன்னைக்கு இருக்கு. வள்ளி தேவானையோட பச்சை உடுத்தி அவர் உலா வர்றார். இதை தரிசிப்பதின் மூலியமாக எல்லா விதமான எதிரிகளும் நம்மகிட்ட சரணடைஞ்சிருவா. அதை தவிர எல்லா விதமான தோஷங்களும் நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. முருகப்பெருமானை சேவிச்சுன்னுவாங்க, கண்டிப்பாக ஒரு எல்லா விதமான தோஷங்களும் போகும், துன்பங்கள் அனைத்திலிருந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 12ஆம் தேதி பார்த்தேனால் அன்னைக்கு திரையோதசி, அதாவது சாயந்தரம் பிரதோஷ காலம், 59 நாழிகை இருக்குது பிரதோஷ காலம். அதனால் பிரதோஷத்துக்கு சிவன் கோவிலில் தீபாராதனையை பார்த்துட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஏன்னா சில பேர் விரதம் இருந்து பிரதோஷத்துக்கு நந்தி தேவரனுடைய கொம்பின் வழியாக சிவபெருமானுடைய தீபாரத்தியை பார்ப்பதன் மூலியமாக அவர்களுக்கு எல்லா விதமான துன்பங்களும் விலகி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, 14ஆம் தேதி பார்த்தேன்னா 14/9/2023 அன்னைக்கு அமாவாசை திதி, சூரியனும் சந்திரனும் ஒன்று கூடக்கூடிய நாள். ஆவணி மாசத்தினுடைய அமாவாசை. பித்தர்களுக்கு உண்டான கர்மாக்கள் கைங்கரியங்கள் செய்ய வேண்டிய கடமை. தகப்பனார் இல்லாதவா கண்டிப்பாக அவருடைய முன்னோருக்கு செய்ய வேண்டிய திதிகளை கண்டிப்பாக கொடுக்கறது ரொம்ப ஏற்றம். அருகில் இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள் கோவில் திருவள்ளூருக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும்.
இந்த 14ஆம் தேதி அமாவாசை அன்னைக்கு திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கோம். அப்படின்னா வந்து ஒரு திதியோ நட்சத்திரமோ 3 நாட்கள் வர்றதை வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கோம். அமாவாசை திதி பார்த்தாலேயானால் இன்னைக்கு அதாவது 14ஆம் தேதி 60 நாழிகையும் இருக்குது. ஆனால் சதுர்தசி வந்து 5:58 வரலம் தான் இருக்குது. அதனால் கார்த்தால ப்ரீவியஸ் டேவுடைய கவுண்ட்லேயே வந்துடும். அடுத்த நாள் பார்த்தாலேயானால் 15ஆம் தேதிக்கும் அமாவாசை ஒரு 4 நாழி இருக்குது. அதனால் 3 நாட்கள் இருக்கிறதா கணக்கு வர்றதுனால திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லுவாள். இதில் வந்து நல்ல சுபகாரியங்கள் எதுவும் பண்ண மாட்டா. பித்திருக்கள் கைங்கரியம் பண்ணுறது ரொம்பவும் ஏற்றம். கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் பிதர்கள் கைங்கரியம் பண்ணுறதும் ரொம்பவும் ஏற்றம். இது வந்து ஜோதிடத்தில் பார்த்தீங்களேனால் 5ஆம் இடம் 9ஆம் இடம் வலுப்பெற்று போகும். அடுத்த ஜென்ரேஷனுக்கு, அதாவது அடுத்து பிறக்கக்கூடிய குழந்தைகள், உங்கள் வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் சுபத்துவம் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உள்ளது. அதனால் வந்து இந்த என்ன சொல்கிறது, இந்த அல்ப ஆயுசு அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் சில குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து போயிடுவா. அது மாதிரி அல்ப ஆயுசு அந்த மாதிரி எல்லாம் போகும். அதெல்லாம் இல்லாமல் மூதாதையர்களினுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக இருந்து அந்த வரக்கூடிய குழந்தை வந்து ஒரு நல்ல ஏற்றத்துடனும் எல்லா விதத்திலும் சுபிட்சமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரம் வந்து சாம உபாகர்மா அப்படின்னு போட்டிருக்கும். 17ஆம் தேதி என்னைக்கு சாம உபாகர்மா அப்படின்றது சாம வேதக்காரர்கள் அவர்களுக்கு வந்து இந்த பூணல் மாற்றக்கூடிய கர்மா உபாகர்மா செய்யக்கூடிய நாளாக 17ஆம் தேதி இருக்குது. இந்த வாரம் பார்த்தேலையானால் தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 4 ராசிக்கும் வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்ன்றது உங்களுடைய பிறந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையிறதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை இந்த மாதிரி போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் அருகில் இருக்கக்கூடிய, ஏன்னா இந்த வாரம் வந்து பிறக்கும் போதே துவாதசி, அருகில் இருக்கக்கூடிய இந்த பசுமாட்டு இதுவில் போயிட்டு கோசாலையில் போயிட்டு அகத்திக்கீரை கொடுத்துட்டு போங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் கம்மியாகும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 11/9 17/9 வரலும் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth கொடுங்க. டைம் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன். என்னுடைய இது ஃபீஸ் என்னன்றதையும் போடுறேன். அதையும் பார்த்துட்டு நீங்கள் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். உங்களுடைய தசாநாதன், புக்திநாதன், அந்தரம், சூக்ஷ்மம் அதெல்லாம் பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்து எளிய பரிகாரங்கள் என்ன செய்ய முடியுன்றதை பார்க்கலாம். சரி, இந்த வாரம் 11/9/2023 17/9/2023 வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த 17ஆம் தேதி ஆவணி மாதத்தின் கடைசி நாள் வேற.
மேஷம் முதல் மீனம் வரை.
கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல இருக்கிற புத பகவான் ஆதி சுபத்துவம் பெறார். குரு பகவானுடைய பார்வையில், இயற்கை சுபர்னு சொல்லக்கூடியவனுடைய பார்வையில் இருக்கிறது பெரிய ஏற்றம். எந்த ஒரு விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். ஏன்னா ராசியின் அதிபதியே வந்து குருவின் பார்வையில் இருக்கிறதுனால எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் தடங்கள் இருக்காது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரயாணங்கள் செல்லக்கூடிய பாக்கியம் வரும். புதிய தொழில் அமையக்கூடிய ஏற்றமான காலமாக இருக்கு. புதுசாக வந்து உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போறார். 11/9/2023 17/9/2023 வரலும் உண்டான காலகட்டத்தில் சந்திர பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். சுக்கிர பகவானும் சேர்ந்திருக்கார். ஸ்தானாதிபதி இருக்கார். தனஸ்தானத்தையே வந்து இவர் தனகாரகன் பார்க்குறார். நல்ல ஒரு ஏற்றம். எந்த தொழில் செஞ்சீங்கன்னாலும் அந்த தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேனால் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் பண்ணுறவா, கம்யூனிகேஷன்ஸ் இதில் இருக்கப்பா, அதை தவிர ஆடிட்டிங் ஃபர்ம்ஸில் இருக்கவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா கணிதம், அதாவது கணிதம், அதை தவிர வந்து திரைப்படத்தில் பிஹைண்ட் the scenes work பண்ணக்கூடிய டெக்னிக்கல் அட்வைசர்ஸ், அதுவும் வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்கு, டெக்னிக்கல் அட்வைசர்ஸ், இவாளெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். இந்த வாரம் ஆரம்பிக்கும் போது 13ஆம் தேதி கார்த்தால வரலும், அவர் 1:45 வரலும் அங்கே இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர, 11ஆம் இடத்துல இருக்கும் பொழுது பார்த்தேனால் உங்களுடைய தனகாரகனுடைய சேர்ந்து லாபஸ்தானத்தில் போய் லாபஸ்தானாதிபதியோடு சேர்றதுனால பணவரவு நீங்கள் நினைத்தது எல்லாமே சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. 12ஆம் இடத்துக்கு வரும்போது சுப செலவுகள் அமையும். அதை தவிர எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியது, கடன் கொடுக்க வேண்டியது, இது எல்லாத்தையும் கொடுத்து நல்லபடியாக ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. 12ஆம் இடம் வலுப்பெற்று போக போகிறது. ஏன்னா சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார், ராசிநாதனும் வந்து 12ஆம் இடத்துல இருக்கார், குரு பகவானும் பார்வைப்படுறது. அதனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவா, அதுவும் டெக்னிக்கல் சாஃப்ட்வேர் அந்த மாதிரியான விஷயங்கள், எழுத்து பணியில் இருக்கிறவா, பேப்பர் சம்மந்தப்பட்டவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். டெக்னாலஜி சம்பந்தப்பட்டவர்களும் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். இந்த கம்யூனிகேஷன், யூடியூப் கம்யூனிகேஷன், அதை தவிர வந்து இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் இவாளுக்கு வந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால், அதாவது 12ஆம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே வந்து இருக்கார். அது வந்து செவ்வாய் பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. சந்திர பகவான் வந்து 11ஆம் அதிபதி ராசியில் இருக்கிறது பெரிய ஏற்றம். அதாவது 15ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து 17ஆம் தேதி ராத்திரி வரலும் வந்து உங்களுடைய ராசியில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேலையானால் உங்களோட உடல் நலத்தில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 3, 8 அதிபதி. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இருந்தாலும் அதிகமாக சுத்த வேண்டிய வேலை இருக்கும். அதாவது வேலையின் சார்பாக வந்து நிறைய அதாவது வெளியூர் வெளிமாநிலம் போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். தேவையில்லாத வந்து வெளியில் சாப்பிட வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 8ஆம் இடத்தின் அதிபதி வந்து உங்களுடைய ராசியில் உட்கார்றதுனால கண்டிப்பாக ஊரை விட்டு மறைந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இந்த கன்னியா ராசிக்கு நல்ல ஏற்றமான வாரம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. தாயாருக்கு வந்து ஒரு நெய் விளக்கு வெள்ளிக்கிழமை போடுங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும் அப்படின்றத சொல்றேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.